இப்போது நீங்கள் கேட்கப் போவது பிரதிபிம்பத்தின் கடன் என்ற முழு பயங்கர கதையின் ஒருங்கிணைந்த குரல் வழி கதையாகும். இது ஒரு அமைதியான இரவு. ஆர்யா என்ற பெண் அவளது பழைய படுகை அறையில் நிற்கிறாள். ஒரு பெரிய பழைய கண்ணாடி முன்பாக. அலமாரியிலிருந்து இரண்டு மெழுகுவர்த்திகளை எடுத்து கடக் என்று ஏற்றுகிறாள். அந்த சுடர் ஆடி நிற்கும் ஒளி தெரியுமா? கண்ணாடியில் அவளது சாதாரண பிரதிபிம்பம் தெரிகிறது. அவள் மெதுவாக ஒரு மந்திரத்தை முணுமுணுக்கிறாள். கண்ணாடி, கண்ணாடி, இப்போது காட்டு காலத்தால் மறைந்த முகத்தை. உடனே மெழுகுவர்த்தி சுடர்கள் வெடிக்கும் ஒளி போல வீசி ஆடுகின்றன, பிறகு அமைகின்றன.
Please like and subscribe Horror channel.
கண்ணாடியில் ஆரியாவின் பிரதிபிம்பம் இப்போது ஒரு விசித்திரமான அசிங்கமான புன்னகை பூத்துக் கொண்டு நிற்கிறது. ஒரு புன்னகை, அது ஆர்யாவின் முகத்தில் இல்லை. ஆரியா திடுக்கிட்டு கண்ணாடியை உற்று பார்க்கிறாள். அவள் மெதுவாக நடுங்கும் கையை உயர்த்துகிறாள். கண்ணாடியிலும் கை உயரும். ஆனால் என்ன? பிரதிபிம்பத்தின் விரல்கள் கண்ணாடியின் அந்த பக்கத்திலிருந்து கண்ணாடியை தொடுகின்றன. சீக் என்ற ஒளியுடன் கண்ணாடியில் ஒரு விரல் தடம் படுகிறது. அதே நிமிடம் கண்ணாடியிலிருந்து ஒரு மெல்லிய குரல் வெளியே வருகிறது. அது அறையில் கேட்கிறது. என்னை உள்ளே வர வைத்ததற்கு நன்றி. ஆர்யா ஹாய் என்று மூச்சு வாங்கி இரண்டு பின்னடியில் பின்வாங்குகிறாள். ஆனால் கண்ணாடியில் உள்ள ஆளோ அப்படியே புன்னகையோடு நிற்கிறான். மறுநாள் முதலில் ஆர்யா முகம் சிவப்புப்படுத்தும் தூரிகையால் சீர் செய்கிறாள். ஆனால் கண்ணாடியில் பிரதிபிம்பம் அதை ஒரு வினாடி தாமதமாகவே செய்கிறது. பிறகு காஃபியை குடிக்கிறாள். கண்ணாடியில் பிரதிபிம்பம் காஃபியை குடிக்கவில்லை, வெறுமனே அவளை வெறித்துப் பார்க்கிறது. இரவு வந்தது. ஆர்யா அரை விளக்கின் சுவிட்சை கிளிக் என்று அழுத்தி அணைக்கிறாள். அறை கருத்து சூனியமாகிறது. ஆனால் என்ன? அந்த இருளில் கண்ணாடியில் மட்டும் பிரதிபிம்பத்தின் இரண்டு கண்கள் மங்கலாக பிரகாசிக்கின்றன. ஆர்யாவின் குரலில் சிந்தனை. அது இனி என் நிழல் அல்ல, அது என் அறையின் மூன்றாவது நபன். அது என் வாழ்க்கையை முழுவதுமாக நகலெடுத்து விட்டது. பயம் ஆர்யாவை கவ்விக்கொள்கிறது. இனி போதும் என்று சொல்லி ஒரு கருப்பு போர்வையை எடுத்து உஸ் என்ற ஒலியுடன் கண்ணாடியை மூடுகிறாள். அமைதி நிலவுகிறது. ஆனால் அப்படியா? போர்வையின் அடியிலிருந்து ஒரு வெளிர் மெல்லிய நீண்ட கை மெதுவாக வெளியே வருகிறது. அது ஒரு சட்டையின் ஓரத்தை பற்றுகிறது. பிறகு பட் என்று ஆர்யாவின் மணிக்கட்டை இறுக்கமாக பிடிக்கிறது. அந்த பிடி ஒரு பனிக்கட்டி போல குளிர்ச்சியாக இருக்கிறது. அதே நேரம் கண்ணாடியில் இருந்த குரல் இப்போது தெளிவாக மிக அருகிலிருந்து பேசுகிறது. நீ தவறு புரிந்து கொண்டாய், நான் உன் உலகத்திற்கு வரவில்லை. அந்த கை ஆர்யாவை கண்ணாடிக்குள் இழுக்கவில்லை, மாறாக அவளை அறையின் ஆழமான இருளுக்குள் தன்னை நோக்கி இழுக்கிறது.
கண்ணாடியில் இருந்த ஆள் ஆர்யாவின் சரியான நகல் இப்போது படுகையறையில் ஆர்யாவின் எதிரில் முழுவதுமாக நிற்கிறது. ஆனால் ஒரு வித்தியாசம். அந்த நகல் மிகவும் திடமாக, மிகவும் உண்மையாக, மிகவும் உயிரோடு தோன்றுகிறது. அதே சமயம் உண்மையான ஆர்யா மங்கலாகி புகை போல பார்வைக்கு டிரான்ஸ்பேரண்டாக மாறத் தொடங்குகிறாள். தன் கைகளை பார்ப்பாள். அவை வெளிர் நிறமாகி மறையும் ஒளி போல உள்ளன. அந்த நகல் படுகை அறை கதவை நோக்கி நடக்கிறது. திரும்பி பார்க்கிறது. ஒரு குரூரமான இறுதியான புன்னகையோடு சொல்கிறது, நான் உன் இடத்தை எடுப்பதில்லை. நீதான் இயர்ஸ் அகோ என் இடத்தை திருடி வாழ்ந்தாய். இப்போது நான் என் வாழ்க்கையை திருப்பி வாங்குகிறேன். கதவு கீக் என்ற ஒலியுடன் திறக்கிறது. அந்த நகல் இனி உண்மையான ஆர்யாவாக வெளியேறி செல்கிறது. அறை மீண்டும் அமைதியாகிறது. கண்ணாடியின் முன்பாக அந்த பெண் நகல் தன் தலைமுடியை சரி செய்து கொள்கிறாள். ஒரு திருப்தியான அமைதியான புன்னகை. ஆனால் கண்ணாடியில் தெரியும் பிரதிபிம்பத்தில் நாம் என்ன பார்க்கிறோம்? உண்மையான ஆர்யாவின் ஆவி கண்ணாடிக்குள் சிக்கி கண்கள் பயங்கரமாக விரிந்து ஆ என்று கத்தும் வாயுடன் அப்படியே சிறைப்பட்டு நிற்கிறாள். கடைசி சுடர் அணையும் வழி புஸ். பின்னர் முழுமையான அமைதி.